Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது தை பொங்கல் ஸ்பெஷல் aval payasam தான். அரை மூடி தேங்காவை எடுத்துருக்கேன். தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு தலைப்பால், ரொம்ப தண்ணி சேர்க்காத பால். இந்த பாலை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துட்டு அதில் ஒரு அரை டம்ளருக்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம எந்த பாத்திரத்தில் பாயாசம் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்திலே நம்ம பாலெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நமக்கு வேலையும் கம்மியாக தெரியும். இப்போ ரெண்டாவது பால் மூணாவது பால் அதே தேங்காயில் நான் எடுத்து வச்சுக்கிறேன். தேங்காய் பால் எடுத்த பிறகு அந்த தேங்காய் பாலை நம்ம காய்ச்சறதுக்கு முன்னக்கூட்டியே வெல்லம் எடுத்து அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு பாகு காய்க்காமல் கரையிற அளவுக்கு சூடு பண்ணால் போதும். ரெட் கலர் அவல் எடுத்திருக்கேன். இந்த சிகப்பு அவலில் தான் நிறைய சத்து இருக்குது. அவல் கொஞ்சம் தூசியாக இருக்கும், அதனால் தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம பாலை அடுப்பில் வச்சாச்சு. தேங்காய் பால் கொதித்து வர முன்னாடி சுக்கும் ஏலக்காவும் பொடி பண்ணி அதை ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடயே ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் பால் சீக்கிரத்திலே கொதித்து பொங்கிரும். அதனால நல்லா ஒரு கரண்டி போட்டு நம்ம கிளறிட்டே இருக்கணும். சிம்லே வச்சுருந்தாலும் போதும். பால் நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம ஊற வச்சுருந்த அந்த அவலை அவல் நல்லா தேங்காய் பாலோடு சேர்ந்து குக் ஆகுற வரைக்கும் நம்ம காய்ச்சி விட்டுட்டே இருக்கணும். இந்த சிகப்பகல் நிறையவே சத்து இருக்குது. நார் சத்து, கால்சியம், இரும்பு சத்து, மேக்னீசியம். இதோடு சேர்த்து நம்ம வெல்லத்தையும் ஆட் பண்ணிக்கிறோம். வெல்லத்தை நம்ம பாகாக்கி வடிகட்டிக்கிட்டனா தூசி எது இருந்தாலும் வடிகட்டிடும். அதுக்காக தான் அப்படியே போடலை. போட்டு நல்லா திக்காகிற வரைக்கும் காய்ச்சி விட்டுட்டே இருக்கணும். ரொம்ப ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியது தான். கொஞ்சம் அந்த டேஸ்ட்டை கூட்டி காட்டுறதுக்காண்டி ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கொதித்து கொஞ்சம் கட்டி பதம் வந்ததுமே அடுப்பை நம்ம சிம்மில் வச்சுட்டு ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த அந்த தலைப்பாலை ஆட் பண்ணிக்கிறோம். தண்ணி அதிகம் சேர்க்காத தேங்காய் பால் ஆட் பண்ணி அது சிம்லேயே இருந்து கொதிக்கிறதுக்கிட்டே நம்ம இதுக்கு முந்திரி எல்லாம் தாளிச்சிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கிறேன். நெய் நல்லா சூடு ஏறி வந்ததும் முந்திரி, பாதாம் நமக்கு விருப்பப்பட்டதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா வறுத்து விட்டுட்டு அது கூட உலர் திராட்சையும் ஆட் பண்ணி நல்லா எல்லாம் வறுத்து வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பாயாசத்தோடு ஆட் பண்ணிட வேண்டியதான். சூப்பரான எம்மியான aval payasam ரெடி. தை பொங்கலுக்கு இதை நம்ம செய்யும் போது ஈஸியாகவும் இருக்கும்.
ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சீக்கிரத்தில் செய்யக்கூடிய ஒரு பாயாசம்தான். அரிசியில் உள்ள முழு சத்துமே இந்த அவலில் கிடைச்சிருது. அரிசியை ஊற வச்சு அப்படியே இடிக்கிறது தான் இந்த அவல். திக்கான அவல் எடுத்துக்கிட்டனா தான் இந்த மாதிரி காய்க்கும் போது கரைஞ்சும் போகாது. ஒயிட் அவல் எடுத்தோன்னா சீக்கிரத்திலே காய்க்கும் போது கரைஞ்சி கூழ் மாதிரி ஆயிரும். அதனால் aval payasam செய்கிறதுக்கு இந்த மாதிரி சிகப்பவல் எடுத்து செஞ்சுக்கலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்திக்கோங்க.